போர் பதட்டத்தை தாண்டி போர் ஏறக்குறைய வந்து வந்துடும், அது இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து நெருங்கிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்தது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த பகல்காம் தாக்குதல் தான் வந்து. அது உண்மையிலே உலகத்தை அதிர வைத்த ஒரு சம்பவம் வந்து. அது யாருமே மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய கோபம் தான் இந்த சிந்தூர் ஆப்ரேஷன். கிட்டத்தட்ட அந்த காஷ்மீர், ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அப்புறம் பாகிஸ்தானில் சில இடங்களில் உள்ள அந்த தீவிரவாத குழுக்களை வந்து அடித்து நொறுக்கினது. அவங்கள நாங்கள் பதிலுக்கு தாக்குவோம் அப்படின்னு போர் ஒத்திகை ஒரு பக்கம் நடந்திருக்கு, ஒரு பக்கம் வந்து பதட்டமான சூழ்நிலை இருக்குது. மற்ற உலக நாடுகள் ரெண்டு தரப்பையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த போர் நடக்கும் பொழுது எல்லாரும் அதை எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்களாக அவங்கவுங்க நாட்டுக்கான ஒரு ஒற்றுமையை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதில் எல்லா கட்சியும் வந்து ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பாக திரை நட்சத்திரங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அவங்களும் வந்து ஒரு ஆதரவு கரம், ஒரு நம்பிக்கை குரல் இதெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. வந்து அது ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், தொடர்ந்து அவங்களுடைய பதிவெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க வந்து. அதே சமயத்தில் இப்போ ஒரு பதிவு பார்த்து டெலீட் பண்ணதாக ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஏஆர் ரகுமான் ஏன் அப்படி பண்ணாருன்னு எனக்கே தெரியல வந்து. இவ்வளோ ஒரு பெரிய பதட்டம் நிலவிட்டு இருக்கு. இப்போ இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் அப்படின்னு அதுக்கு பேர் வைத்ததுக்கு காரணம்னு சொல்லி உங்களுக்குலாம் கூட தெரிஞ்சிருக்கும் வந்து. ஏன்னா அந்த தீவிரவாதிகள் இறங்கி ஒரு தேன்நிலவுக்கும் சுற்றுலாவுக்கும் காஷ்மீரில் வந்திருந்த அந்த இளம் தம்பதிகளை பெரும்பாலும் அதில் வந்து இந்த கணவன்களை சுட்டு கொண்டு இருக்காங்க வந்து. இந்த சிந்தூர் வந்து அந்த நெத்தியில் இருக்கிற அந்த திலகம், அந்த பொட்டு, அதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன், இந்த சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் வந்து நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு ஒரு நாட்டுக்குள்ளே அத்துமீறி யார் செய்தார்கள் என்ன செய்தார்களை தாண்டி வந்து ஒரு அத்துமீறிய ஒரு விஷயம் வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயத்தை வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ரகுமான் அப்படி என்ன தான் அதில் பதிவில் போட்டிருந்தார் அப்படின்பொழுது வந்து ஒரு அமைதிப்புறா, ஒரு இதயம், ஒரு இந்திய கொடி போட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். கீழே பார்த்தீங்கன்னா மட்ட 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 மட்டன்னு கமெண்ட்ஸு வர ஆரம்பிச்சது எதிராகவே வந்து. எங்கள் இந்த பகல்காம் அட்டாக் நடக்கும்போது எந்தவித எதிர்வினையும் தெரிவிக்கல, எதையுமே நீங்கள் சொல்லலை, எவ்வளோ பேர் எவ்வளோ இது வந்து பதிவு போட்டிருந்தாங்க, அப்போல்லாம் காணாத போனவர் வந்து இப்போ என்ன வந்து நீங்கள் சமாதான கொடியும் வந்து புறாவையும் இதயத்தையும் கொண்டு வந்து நீங்கள் வந்து இங்கே சேர்க்குறீங்க அப்படின்ட்டு கேள்வியாக கேட்டிருந்தாங்க. உடனே அதை டெலீட் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் நானும் போய் அதை பார்க்கல வந்து. இதை எப்படியே நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி காலகட்டத்தில் ஒரு போர் சமயத்தில் திரும்ப சொல்கிறது தான் இந்த திரைக்கலைஞர்களுக்கு என்ன மாதிரியான பங்கு அப்படின்ற ஒரு விஷயம். 1962 திபெத் பூட்டான் இந்திய எல்லைக்கு உட்பட்ட தோஹா அப்படின்ற ஒரு பகுதியை 60 வீரர்களுடன் வந்து சீன படை வெறும் 60 வீரர்களோடு வந்து அந்த இடத்த வந்து வேணுமே பிடிக்கிறாங்க.
1962ல் இந்த 60 வீரர் அப்படியே படிப்படியாக கூடுது, ஒரு பெரிய போர் தொடங்குறதுக்கான வேலையை ஆக்கிரமிச்சிட்டாங்க வந்து உள்ளே வந்து. ஏன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கி வெறும் 15 வருஷம் தான் ஆயிருக்குது வந்து. அந்த 15 வருஷத்தில் இருக்கிறதெல்லாம் பூரா வெள்ளைக்காரன் சொட்டின்னு போயிட்டான், ஒன்றுமே இல்லை, ஜீரோவில் கொண்டு வந்து நிறுத்திட்டான். இதுக்கப்புறம் தான் பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து மேலே நிமித்தணும். நேரு தான் பிரதமர். எப்படியாப்பட்ட சூழ்நிலையில் எதிர்பாராத விதமாக ஒரு தாக்குதல் நடக்குது, ஒரு போர் நடக்குது, ஒரு நாட்டின் மீதான ஒரு பகுதியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னும் பொழுது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சீன வீரர்கள் உள்ளே இறங்கிட்டாங்கன்னும் பொழுது ஒன்றும் நிலைகுலைஞ்சு போயாச்சு. அந்த சமயத்தில் விட்டு விட்டு வைக்காம பெரிய பொருளாதாரம், ஏன்னா இந்த ஆயுதங்கள் வாங்குறதுக்கு மற்றதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பொருளாதாரம் வேணும். இந்தியா தான் சுதந்திரம் வாங்கி 15 வருஷம்னா என்ன இருக்கும் அது உங்களுக்கு. அப்போ நேரு கேட்டுக்கிறது என்னன்னா, பெரிய தொழிலதிபர்கள், குறிப்பாக திரைக்கலைஞர்கள், நாடு முழுவதும் இருக்கிற திரைக்கலைஞர்கள், உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க நீங்கள், அது பொண்ணாவோ பொருளாவோ நகையாவோ எதுவாக இருக்கலாம்னு. அந்த சமயத்தில் தான் இந்திரா காந்தி, நேருடைய மகள் இந்திரா காந்தி தான் அதிகப்படியாக தன்னுடன் இருந்த நகைகளை வந்து சவரன் கணக்கில் இருந்த நகைகளை வந்து கழட்டி கொடுத்தாங்க வந்து. நடிகர் திலகம் சாவித்ரி நம்ம தென்னிந்தியாவிலிருந்து 100 பவுன் நகையை கொடுத்தாங்க வந்து. அதுதான் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து. 100 பவுன் நகையை வந்து கொடுத்தாங்க. அப்புறம் ஜெயலலிதா கொடுத்தாங்க. அப்புறம் வந்து காமராஜர் வந்து கொடுத்தாரு. இதெல்லாம் முக்கியமாக சிவாஜி கணேசனை வந்து கருமி கஞ்சன் இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க வந்து. அது அது எவ்வளோ காதில் கேட்டவங்க இது பண்ணவங்க சொல்லுங்க. அவர் வந்து ஒரு பெரும் தொகையை கொடுத்துருக்காரு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த தொகை தான் அந்த மாதிரியான ஒரு சீன அந்த போர் வீரர்களை அந்த படையை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியை அப்படியே கொண்டு வந்தாச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. அப்போ வந்து எவ்வளோ ஒற்றுமையாக நிறைய பேர் வந்து கலை நிகழ்ச்சியெலாம் நடத்துனாங்க அந்த டைமில் வந்து. ஜெமினி கணேசன், சாவித்ரி, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் போய் கலை நிகழ்ச்சி நடத்தி, அப்புறம் வந்து சில இந்திய ஆர்டிஸ்ட் போய் அந்த போர் நடக்கிற அந்த பகுதியில் அந்த போர் வீரர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்க, ஏன்னா ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலையில் பெரிய நவீன ஆயுதங்கள்லாம் இல்லாத சமயத்தில் இது இருக்கிறத வச்சு அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மனம் சோர்ந்து விட போய்க்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே போய் நடத்துனது. குறிப்பாக அந்த சமயத்தில் ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு 280 குடும்பம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு ஒரு ஆளை வந்து, வீட்டுக்கு ஒரு ஆண்மகனை நாங்கள் வந்து இராணுவத்துக்கு அனுப்புகிறோம் அப்படிலாம் சொல்லி அந்த போர் வந்து ஒரு பெரிய வெற்றியாக மாறி அந்த நேரத்தில் நெருக்கடியான நேரத்தில் அதுலேருந்து மீண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டமாச்சு. அதன் பிறகு 99வது வருஷம் கார்கில் போரை யாருமே மறக்கவே முடியல, நிச்சயமாக மறந்துருக்க மாட்டோம். இதே பேர் தான் அதுமாரி உள்ளே வந்த ஒரு விஷயம் வந்து கார்கில் போரில் வந்து கார்கில் டிஸ்ட்ரிக்டில் உள்ளே நுழைஞ்சு சண்டை ஏற்பட்டு அதில் பெரிய அளவில் அந்த கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அந்த சண்டை நடந்துக்கிட்டே இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை மொத்தமாக முடிஞ்ச பிறகு இந்தியாவுக்கு மட்டும் $1 பில்லியன் செலவாயிருக்குது வந்து. இப்போ நடக்கிற இப்போ ஒரு வேளை இப்போ போர் வந்ததுன்னா இந்த சிந்தூர் போர் இந்தியா பாகிஸ்தான் வந்ததுன்னா ஒரு நாளைக்கு 1 பில்லியன் ஆகும் செலவு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அந்த கார்கில் சமயத்தில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 99வது வருஷம் தமிழ் திரையுலகை சேர்ந்த எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சேப்பாக் ஸ்டேடியத்தில் ஒரு நட்சத்திர கிரிக்கெட்டை நடத்துனாங்க. அந்த கைடி கார்டெலாம் கூட என்கிட்ட இருக்குது. அதில் ஒரு பெரிய வசூல் கிடச்சிது. அதன் பிறகு ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்துனாங்க. நடத்தி கொண்டு போய் நிறைய அந்த நிதியெல்லாம் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக கார்கில் போர் பெரும் உக்கிரத்தில் இருந்த பொழுது பார்த்திங்கன்னா நார்த்தில் நிறைய கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி நிறைய இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போது இந்தி திரைப்பட கலைஞர் நானா படேகர் அவர் என்ன சொன்னார், சினிமாவை கொஞ்ச நாள் நான் ஓய்வு கொடுத்துட்றேன். அதாவது போர் முடிஞ்ச பிறகு ஒரு ஜூலை மாதம் முடிஞ்ச பிறகு ஆகஸ்ட்டில் ஒரு நிலை குலைந்த இடமா இருந்தது வந்து கார்கில் பகுதி. அங்கே போய் அங்கே இராணுவ வீரர்களுக்கு அங்கேருந்து அவங்கள கூட உற்சாகப்படுத்துகிற மாதிரி அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் வந்து அந்த பணி செஞ்சுருக்காரு. சில பேர் கலை நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. கியாரா அத்வானி நடிகை, அவங்க வந்து ஒரு ஒரு இவங்களுக்காக ஒரு படமே எடுத்து கொடுத்துருக்காங்க அந்த சமயத்தில். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ஒற்றுமையை ஒரு ஒரு ஜாதி மதம் இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒற்றுமை இப்படி தான் நம்ம வெளிப்படுத்தி ஆக வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த கார்கில் இதுலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளே அவ்வளோ பெரிய பிரச்சனையாகிடுச்சு வந்து. இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ இந்த போர் பதட்டம் இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை, எந்த நேரத்தில் யார் அட்டாக் பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற இந்த அணு உலைகள் சம்மந்தப்பட்ட ஏரியாக்கள்லாம் வந்து போர் ஒத்திகைகள், பாதுகாப்புகள், குறிப்பாக பாகிஸ்தானுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற பொற்கோவில், ஒரு சில தூரத்தில் இருக்கிற அந்த பொற்கோவில் மீதான தாக்குதல், இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு நட்சத்திரங்கள், ஒரு திரைக்கலைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்தியர்கள் தானே வந்து. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து முன்னிறுத்து சொல்லும் பொழுது தான் மக்களுக்கான ஒரு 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 தன்னம்பிக்கை, ஒரு தேசப்பற்று எல்லாமே கிடைக்கும். ஆனால் போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா எதுக்குமே வாயை திறக்காமல் அப்படியே வாயை திறக்காமலே இருந்துட்டு போயிடலாமே வந்து. அதுக்கு எதுக்கு வந்து ஒரு கொடியை போட்டு ஒரு அமைதி புறா விட்டு ஒரு ஆட்டினை விட்டு ஏன் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து உள்ளவர்கள் அதெல்லாம் யாருமே எதுவும் கிடையாது வந்து. சங்கின்றவங்க அதுன்றவங்க எதுவுமே இல்லாமல் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, அப்புறம் வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், யார் வேணாலும் அதெல்லாம் எதிர்மறையாக இருக்கிறவர்களெல்லாம் தாண்டி இது வந்து ஒரு நாட்டிற்கான ஒரு பெரும் பிரச்சனை, நாட்டிற்கான ஒரு விஷயம். இது வந்து இந்த நேரத்தில் எல்லாரும் ஒன்றா கை கூட்டணும், எல்லாரும் சேர்ந்து நிற்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த விஷயம் நாம் எதிர்பார்க்குறதுன்னா ஒரு போர் அப்படின்றத தவிர்த்து இது வேறு விதமாக மாறி இருக்கலாம், மாறலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதை தாண்டி ஒரு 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 நாட்டுக்குள்ளே அத்துமீறி ஒருத்தருடைய ஆதரவு பெற்று, ஒரு நாட்டுடைய, அதை பாகிஸ்தானுடைய ஆதரவை பெற்று நீங்கள் வந்து அடிக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அது. ஏன்னா அப்பாவிங்க சுற்றுலா வந்திருந்தவங்க, அவங்க ஒரு கோடை விடுமுறைக்காக சுற்றுலா வந்தவங்க, தேன் நிலவுக்கு வந்திருந்தவங்க, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது நீங்கள் சொல்லுவாங்கல்ல, ஏன்டா போய் புள்ள பூச்சியாக இருக்கிறவனை போய் ஏன்டா அடிக்கிறேன்னுவாங்க சண்டை வந்தா. உனக்கு ஈக்குவலாக இருக்கிறவனை போய் அடி, ஏதோ அப்பாவி போய் அவன் வாயில்லாதவனை போய் ஏன் அடிக்கிற நீ அது கரெக்டா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு விஷயந்தான். ஒருவேளை இந்த போர் சூழ்நிலை வரும் பொழுது நீ அந்த வேஷம் கட்டுறவன், நான் இந்த வேஷம் கட்டுறவன், நான் இந்த கலைஞன், நான் அந்த கலைஞன் அப்படியெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய திரை உலகம், குறிப்பாக தமிழ் திரையுலகம் இறங்கி ஒரு ஒற்றுமையோடு ஒரு கரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.